சனிக்கு பதினொன்று பலம் பெற்றால் அந்த ஜாதகம் வெற்றி பெறும். சனி பகவான் எங்கே இருக்கார்? அதுக்கு என்ன பலம் பெறணும்? பதினொன்று பலம் பெற்றால் அந்த ஜாதகம் வெற்றி பெறும். குருவுக்கு முன்பின் குருவுக்கு முன்பின் சுபர் இருந்தால் அந்த ஜாதகம் வெற்றி பெறும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன செஞ்சிடும்? ஜெயம். கண்ணை மூடிட்டு சொல்லிருங்க. போட்டீங்களா? குருவுக்கு பன்னெண்டில் சுபர், பிற்பகுதியில் வெற்றி. ஓகேவா? ஆமாம், ஐம்பது வயசுக்கு மேலே டாப்பு எழுதுங்க. ம் இப்போ ஜோசியம் படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்குமா இல்லையா? ம் இதை விட்டுட்டு இதுக்கு பன்னெண்டில் கால் உடையும்னா நம்ம சோ ஜாதகத்தை முடிடுவோம். போட்டீங்களா? இதெல்லாம் கண்ணை மூடி குருவுக்கு பன்னெண்டில் என்னது சுபர் இருக்க பார்த்துக்குங்க, இந்த ஜாதகம் ஜெயம். குருவுக்கு பன்னெண்டில் செவ்வாய் அல்லது ராகு இருக்க பெரும் பதவி பெரும் செல்வம் பிற்பகுதியில். எப்படி? ம் குருவுக்கு பன்னெண்டில் செவ்வாயோ ராகு இருந்தா பிற்பகுதியில் பெரும் செல்வம். போடுங்க. போகும்போது தெம்பா நடக்கணும். எப்படி இருந்தாலும் நீசமாக இருந்தாலும் வக்கரமாக இருந்தாலும் அது பேனா எழுதாமல் மைய அரைகுறையில் விட்டாலும் போட விட்டாலும் சரி, யோக யோகம்தான். அது திதி சூன்யம் நீச்சம் பாவம் நோ. பாதிப்பு வேற, யோகம் வேற. யோகம் வேணுங்கிறவங்க உட்காந்து கேளுங்க, வேண்டாங்க வெளியில் போங்க. ஆமாம், நல்லா பார்த்துக்குங்க. போட்டீங்களாங்கய்யா? குருவுக்கு பன்னெண்டில் சனி வெளியூரில் முய குருவுக்கு பன்னெண்டில் சனி வெளியூரிலே அதிர்ஷ்டம், அந்நிய பாஷை அதிர்ஷ்டம். வெளியூரில் அதிர்ஷ்டம், அந்நிய பாஷை அதிர்ஷ்டம். ஐயா, நம்ம சொல்கிறதுல நல்ல விஷயம் இருக்குன்னு வைங்க, எதிர்காலம் நல்லா இருக்குன்னு காலையில் எழுந்து காலண்டர் கிழிக்கிறதுல தெரியும். சட்டக்குன்னுமா அடுத்த வருஷம் மூணாம் மாதம் வரட்டும், அடுத்த வருஷம் மூணாம் மாதம் சரியில்லைன்னா காலண்டர் கிழிக்காமலே வச்சிருவான். பேசாமல் இரு, இருபத்தஞ்சிலே இருக்கட்டும். புரியுதா? ஆ, ஒரு ஆள் காலண்டர் கிழிக்கிறதுலே தெரிஞ்சுக்கணும். நான் இப்போ ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், விறுவிறுன்னு காலண்டர் கொஞ்சம் பொறுங்க, ஆமாம் சடக்கு சடக்குன்னு காலண்டர் கிழிச்சாரு. என்ன அப்படின்னு என்ன எதுவும் எதிர்பார்ப்பு இருக்கான்னு. இன்னும் மூணு நாள் கழித்து ஒரு ரெண்டு மூணு இன்ட்ரெஸ்ட் வரும், வட்டி வருதான், அந்த வருமானம் வரணும்னா எப்படி கிழிக்காரு பாருங்க. இவர் கொடுக்க வேண்டியிருக்குன்னு வைங்க, இருக்கட்டும். அப்போ கிழிச்சிட்டு அடுத்த தேதி ஆகும். ஒரு ஊக்கம்ங்கிறது அங்கே தான் இருக்குது. புரியுதா?